வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. நாம் இன்று காண இருப்பது, பொதுவாக வீட்டில் தாயக்கட்டைகளை பயன்படுத்தி விளையாடக்கூடாது என்று பெரியோர்கள் எச்சரிப்பார்கள். அது எதற்காக தெரியுமா? அதை பற்றிய கதையைத்தான் இப்பொழுது பார்க்க போகின்றோம். saguni mahabharatham அதிமுக்கிய கதாபாத்திரங்களில் ஒருவன். கௌரவர்கள் அடியோடு அழிய காரணமாக இருந்தது இந்த சகுனியால் மட்டுமே. அதை பற்றிய கதையை பார்ப்போமா? சகுனியின் தந்தை காந்தார தேசத்தின் மன்னர் சுபலன். சுவேதன் என்ற பெயரும் உண்டு. சகுனிக்கு தொண்ணூற்றி ஒன்பது சகோதரர்கள். காந்தாரி திருதராஷ்டிரன் திருமணம் முடிந்து அவர்கள் அஸ்தினாபுரம் திரும்பிய போது சகுனியும் கூடவே வந்தான். அவன் சகோதரர்களும் உடன் வந்தார்கள். தர்மர் இந்திரபிரஸ்தத்தில் யா ராஜசூய யாகம் நடத்திய போது அங்கு சென்றிருந்த துரியோதனன் தானாகவே பலவிதங்களிலும் அவமானப்பட்டான். பாண்டவர்களின் செல்வச் செழிப்பும் புகழும் துரியோதனனின் மனதில் பொறாமை தீயை மூட்டின. உடல் இளைத்து போய் திரும்பினான். அப்போது saguni, துரியோதனா, என்ன ஆயிற்று உனக்கு? முகம் மோசமாக வாடியிருக்கின்றதே, என்ன கவலை என்று கேட்டான். அதற்கு இந்திரபிரத பிரஸ்தத்தின் செழிப்பையும் பாண்டவர் பெற்றிருந்த கீர்த்தியையும் ஆதங்கத்தோடு துரியோதனன் விவரித்தான். தனக்கு அங்கே நிகழ்ந்த அவமானத்தையும் சொல்லி புலம்பினான். மனம் வெதும்பி பேசிய துரியோதனனை ஆசுவாசப்படுத்தத் தொடங்கினான் saguni. துரியோதனா, பாண்டவர்கள் எப்போதும் தங்களுக்கு உண்டானதையே அனுபவிக்கின்றார்கள். விதி பல வகைகளாக இருக்கின்றது, அவர்களுக்கு அனுகூலமாக இருக்கின்றது. அவர்கள் மேலும் மேலும் மேன்மையடைகிறார்கள் என்று பிரச்சனைக்கான காரணத்தை விதியின் மேல் தூக்கி போட்டு அந்த விதி துரியோதனனுக்கு அனுகூலமாக இல்லை என்று புரிய வைக்க முயற்சி செய்தான். மேலும், மன்னா, பகைவர்களை அடக்குபவனே, நீ எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அவர்களை அடக்க முடியவில்லை. பாண்டவர்கள் அவர்கள் அதிர்ஷ்டத்தால் தான் நீ செய்த ஆபத்துக்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு விட்டார்கள் என்றான். இதில் மன்னா என்றும் பகைவர்களை அடக்குபவனே என்றும் துரியோதனனை அழைப்பதன் மூலம் அவன் தகுதியையும் திறமையையும் சிலாகிக்கும் saguni, இத்தனை இருந்தும் அவனால் பாண்டவர்களை அடக்க முடியாததற்கு காரணம் அவர்களின் அதிர்ஷ்டமே என்று கூறுகின்றான். இவ்வாறு துரியோதனனை ஆசுவாசப்படுத்த saguni கூறிய வார்த்தைகள் நுட்பமானவை, உள்ளர்த்தம் பொருந்தியவை. நிறைவாக, உனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகின்றாய், அதுவே தவறு துரியோதனா. உன் சகோதரர்கள் அனைவரும் உனக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள்.
துரோணர், அஸ்வத்தாமர், கிருபர், ஜெயத்ரன் என மாபெரும் வீரர்கள் எல்லாம் உனக்கு உட்பட்டுதான் இருக்கிறார்கள். இவ்வளவு ஏன், மாவீரனான கர்ணன் ஒருவன் போதுமே. அப்படி இருக்க நீ சலித்து போகலாமா? எங்கள் அனைவருடனும் சேர்ந்து பகைவர்களை வென்று இந்த பூமி முழுவதையும் நல்ல விதமாக ஆட்சி செய்வாயாக என்று முடித்தான் saguni. குருகுலத்தையே முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்று saguni தீர்மானித்து விட்டான். அது தெரியாமல் சகுனியின் வார்த்தைகளை கேட்டு துரியோதனன் மகிழ்ந்தான். சரி, saguni ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? துரியோதனன் மீது சனிக்கு பகை ஏன்? இதற்கு காரணங்கள் உண்டு. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். துரியோதனன், பாண்டவர்கள் ஆகியோர் சிறுவர்களாக இருந்தபோது நடந்த நிகழ்வு இது. அரண்மனையைச் சேர்ந்த சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். விளையாட்டின் போது ஒருவருக்கொருவருக்கு வார்த்தை போர் மூண்டது. ஒருவருக்கொருவர் ஏசிக்கொண்டார்கள். துரியோதனன் அங்கிருந்த அனைவரையும் வாயில் வந்தபடி மிகவும் இழிவாக ஏசி பேசினான். அப்போது துரியோதனனை நோக்கி, மூடு வாயை, நீங்கள் எல்லாம் விதவைக்கு பிறந்தவர்கள்தானே, எங்களைப் போய் இழிவாக பேசுகின்றாய் நீ என்றார்கள் மற்றோர் மற்றவர்கள். துரியோதனனுக்கு தாங்கவில்லை. அழுது கொண்டே தன் சகோதரர்களுடன் அரண்மனைக்கு திரும்பினான். பீஷ்மரிடம் நடந்தவற்றை விவரித்து அழுதான். பீஷ்மர் திடுக்கிட்டார். காந்தாரியை விதவை என்று சொன்னது ஏன் என்று திகைத்தார். இருந்தாலும் அதை பற்றி விசாரிப்பதற்காக ஒற்றர்கள் சிலரை காந்தார நாட்டிற்கு அனுப்பி வைத்தார். ஒற்றர்களும் போய் வந்து தகவல்களை தெரிவித்தார்கள். அந்த தகவல்கள் பீஷ்மரை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கின. ஆலோசனையில் ஆழ்ந்தார் அவர். அவர் ஆலோசிக்கட்டும், அவரை அதிர்ச்சிக்கு ஆளாக்கிய தகவல் என்ன தெரியுமா? காந்தாரி பிறந்ததும் அவளுக்கு உண்டான ஜாதகம் எழுதி பலன் பார்த்தார்கள். காந்தாரியின் முதல் கணவருக்கு ஆயுள் அதிகம் இல்லை, இரண்டாவது கணவர் அதிக காலம் வாழ்வார் என்பது தெரிய வந்தது. காந்தாரிக்கு மணப்பருவம் வந்ததும் அவள் தந்தையான சுபலன் யாருக்கும் தெரியாமல் அரண்மனையிலேயே தனி இடத்தில் வைத்து காந்தாரியை ஓர் ஆட்டுக்கிடாவிற்கு மணம் செய்து வைத்தார். சில நாட்களுக்கு பிறகு ஆட்டுக்கிடா பலி கொடுக்கப்பட்டது. காந்தாரி விதவையானாள். இந்த தகவல்கள் யாருக்கும் தெரியாமல் மறைக்கப்பட்டு இருந்தன. இதன் பின்னரே காந்தாரி திருதராஷ்டிரன் திருமணம் நடந்தது. இந்த தகவல்களை ஒற்றர்கள் மூலம் அறிந்த பீஷ்மர் கொதித்து போனார். எந்த தகவலையும் சொல்லாமல் மறைத்து இவர்களின் திருமணத்தை முடித்து விட்டார்கள். காந்தார அரண்மனையில் நடந்த ரகசியம் எப்படியோ கசிந்திருக்கின்றது. அதனால் தான் துரியோதனனும் அவன் சகோதரர்களும் விதவைக்கு பிறந்தவர்கள் என்று ஏசப்பட்டிருக்கிறார்கள் என்று தீர்மானித்த பீஷ்மர் ஒரு முடிவுக்கு வந்தார்.
காந்தார மன்னன் சுபலனையும் அவன் பிள்ளைகளையும் ஓரிடத்தில் வைத்து பூட்டி நாள்தோறும் ஒரு கைப்பிடி அரிசி மட்டுமே உணவுக்காக அளித்தார். நாளாக நாளாக நிலைமை மோசமானது. அடைத்து வைக்கப்பட்டவர்கள் எல்லோரும் உணவிற்காக சண்டை போடத் தொடங்கினார்கள். சுபலன் பார்த்தார். வீணாக சண்டை போடுவதில் எந்த ஒரு பயனும் இல்லை. நம்மில் யாராவது ஒருவன் அறிவாளியாக இருக்கின்றவன் மட்டும் இந்த உணவை உண்டு உயிர் பிழைக்கட்டும், நமக்கு தீங்கு செய்த இந்த கும்பலை அழிக்கட்டும் என்று சொன்னார். அதை அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். தங்களில் இளையவனும் அறிவாளியுமான சகுனியே குருகுலத்தை பழித்தீர்க்க சரியானவன் என்று தீர்மானித்து மற்ற அனைவரும் பட்டினி கிடக்க தீர்மானித்தார்கள். சகுனியும் அதை ஏற்றுக்கொண்டான். நாளாக நாளாக அவன் மனத்தில் கோபமும் எரிச்சலும் பொங்கின. தகுந்த காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான். ஒரு நாள் சகுனியை அழைத்த சுபலன் ஒரு குச்சியால் சகுனியின் கணுக்காலை உடைத்தார். சகுனியோ துடிதுடித்து போனான். சுபலன் தொடர்ந்தார். மகனே, இனிமேல் நீ நடக்கும் போதெல்லாம் நொண்டுவாய். ஒவ்வொரு முறை நொண்டும் போதும் கௌரவர்கள் உன் குடும்பத்திற்கு செய்த அநீதியை நினைவில் கொள். அவர்களை மன்னிக்காதே, பழி வாங்கு. சிறு வயதிலிருந்தே உனக்கு சூதாட்டத்தில் தாயக்கட்டை விளையாடுவதில் ஆர்வம் உண்டு என்பது எனக்கு தெரியும். நான் இறந்த பின்பு என் கை கையெலும்பை எடுத்து அதிலிருந்து தாயக்கட்டைகளை உருவாக்கு. அவற்றில் என் ஆத்திரம் முழுவதும் நிறைந்திருக்கும். அந்த தாயக்கட்டைகளை நீ எப்படி போட்டாலும் உன் எண்ணப்படியே விழும். நீதான் வெல்வாய் என்று சொல்லிவிட்டு இறந்துவிட்டார். சகுனி அதிர்ச்சி அடைந்தான். வைராகியம் வளர்ந்தது. சகுனியை தவிர மற்ற அனைவரும் ஒவ்வொருவராக இறந்தார்கள். அடிமேல் அடிபட்ட இரும்பு ஒரு நிலைக்கு வருவதைப் போல சகுனியின் மனது ஒரு நிலைக்கு வந்தது. இவ்வளவுக்கும் காரணமான குருகுலத்தவர்களை விட்டு வைக்கக்கூடாது, அழித்துவிட வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தான். சனி மட்டும் பிழைத்ததைக் கண்டு ஒற்றை ஆளான இவனால் என்ன தீங்கு விளையப் போகின்றது, மேலும் இவனுக்கு கால் ஊனம் வேறு என்று அலட்சியமாக நினைத்து சகுனியை விடுதலை செய்தார்கள். சகுனி தன் சகோதரியான காந்தாரியுடன் அஸ்தினாபுரத்திலேயே இருந்தான். அவன் மனமும் குருகுலத்தை வேரறுப்பதிலேயே இருந்தது. நினைத்ததையும் நடத்தி முடித்தான். இதனால்தான் நமது பெரியோர்கள் தாயக்கட்டையை வீட்டிற்குள் வைத்து உருட்டி விளையாடக்கூடாது என்று சொன்னார்கள். ஓகே மக்களே, சகுனியின் கதையை பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு கதையோடு சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.